அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் வழங்கியிருக்கக்கூடிய போதனைகள் உள்ளத்திற்கு எப்படி மருந்தாக இருக்கின்றது அப்படின்ற விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தாழ்வு மனப்பான்மை. அடுத்தவங்களோட சில விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏன் அவங்கள மாதிரி நம்மளால படிக்க முடியல, ஏன் நமக்கு இந்த திறமை இல்லை அப்படின்ட்டு அடுத்தவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து, அல்லது சிலருடைய வார்த்தைகள் நீ வேஸ்ட், ஒன்றுக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஓ அப்போ உண்மையிலே நம்ம அப்படிதானா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும். முதலாவது இஸ்லாம் சொல்லக்கூடியது, நீங்க அடுத்தவங்களோட ஒப்பிட்டு யாரையும் பார்க்கக்கூடாது, நம்மளையும் ஒப்பிடக்கூடாது. திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்கள் தான் மேலானவர்கள், உயர்ந்தவர்கள். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை நமக்கு இருக்கும் பொழுது, திருமறை குர்ஆன்ல மூசா நபி அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை, மூசா உள்ளத்திலே அச்சத்தை உணர்ந்தார்னு அல்லாஹ் சொல்றான். அவங்கள அல்லாஹ் பலப்படுத்தினா, தைரியத்தை கொடுத்தான். கொடுங்கோலன் ஃபிரௌனிடத்திலே போய் எதிர்த்து நின்று வெற்றி பெற்றாங்களா இல்லையா? அப்ப அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகள் இருக்காது. சொல்லுவாங்கல்ல, மீனை வந்து பறவையோடு ஒப்பிட்டு பாரு உன்னால பறக்க முடியல அப்படின்ற முட்டாள்தனம். மீனை தண்ணிக்குள்ள விட்டாதான் அதனுடைய திறமை. அது போல சிலர் நல்லா எழுதுவார்கள், சிலர் நல்லா வரைவாங்க, சிலர் நல்ல பேச்சாளரா இருப்பாங்க, சிலர் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க, படிப்புல டேலண்டா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். இல்லாத திறமைகளை முயற்சி பண்ணி அல்லாஹ்வுடைய உதவியால பெற்றுக்கொள்ளலாம். ஆனா ஒரு காலத்திலையும் நம்மளை நம்ம தாழ்த்தி பார்க்க கூடாது. அல்லாஹ் இந்த உலகத்துல ஒவ்வொரு படைப்புகளையும் சீராக படைத்திருக்கின்றான். அப்ப நாம் முயற்சி செய்தோம் என்றால் மண்ஜத்த வஜத, யார் முயற்சி செய்கிறார்களோ அவர் வெற்றி பெறுவார், பெற்றுக்கொள்வார் என்ற அந்த அடிப்படையில முயற்சி செய்வோம். இறைவனிடத்திலே உதவி கேட்டு நாம வெற்றி பெற வேண்டுமே தவிர என்னைக்குமே நம்மளை தாழ்வாக அந்த ஆஹ், தாழ்வு மனப்பான்மை என்பது மனிதனுடைய வாழ்க்கையே தொலைக்கக்கூடிய அளவிற்கு எதிலும் ஈடுபாடு இல்லாத ஆஹ், பல மனிதர்களுடைய தற்கொலைக்கு காரணமே இந்த தாழ்வு மனப்பான்மை தான். இப்ப யாருடைய நம்மளுடைய திறமை என்னன்றது கண்டுபிடிச்சு அதுல முயற்சி செய்தோம் என்று சொன்னால் எத்தனையோ பலவீனமான எத்தனையோ பல மாற்று திறனாளிகளாக இருந்தவர்கள் பெரிய பெரிய விஞ்ஞானிகளாக பெரிய பெரிய சாதனையாளர்களாக ஆயிருக்கக்கூடிய நேரத்துல எல்லாம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளை பயன்படுத்தி நமக்குள்ள பலவீனங்கள் இருந்தாலும் அதை தூக்கி எறிந்து விட்டு பலமாக இருப்போம். அல்லாஹ்வுடைய உதவி பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.